அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 4/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா திரியோதசி திதி இரவு 10:01 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் இரவு 10:35 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாகவும் இருக்குது. பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி. இன்றைக்கி சிவ வழிபாடு செய்கிறது நல்ல பலனை தரும். தனிய நாளாக இன்றைக்கி இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மாலை பார்த்தீங்கன்னா 7:30லேருந்து 8:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 3 மணி முதல் 4:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணி முதல் 10:30 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. ராகு காலத்தில் இன்றைக்கி வந்து துர்கைக்கு விளக்கு போடுறது சில தோஷங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். இன்றைக்கி நாளை வந்து முருக வழிபாடு செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேஷராசியில் சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. சூரியன், புதன், குரு, சுக்கிரன் 4 பேர் வந்து ரிஷபராசியில் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. கிரகநிலைகளை பார்க்கும்போது சில கிரகம் ராசிக்கு உகந்ததாகவும் சில ராசிக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உதாரணமாக சந்திரன் மேஷத்தில் இருக்கிறதுனால கன்னி ராசி, அதுக்கப்புறம் மகர ராசிக்கெல்லாம் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது பல நல்ல பலனை தரும். அதனால் இன்றைக்கி நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது போதுமானதாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு குழப்பம், ரிஷப ராசிக்கு பணம், மிதுன ராசிக்கு கீர்த்தி, கடக ராசிக்கு சாந்தம், சிம்ம ராசிக்கு வழிபாடு, கன்னி ராசிக்கு பதட்டம், திடம் இருக்குது, பதட்டமும் இருக்குது, துலாம் ராசிக்கு அலைச்சல் இருக்குது, விருச்சிக ராசிக்கு பந்தம், தனுசு ராசிக்கு நிதானம், மகர ராசிக்கு தடை, கும்ப ராசிக்கு மரியாதை, மீன ராசிக்கு வரவு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்கிறது நல்லதாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களை நீங்களே ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் வந்து ஒரு சிலருக்கு தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடுற விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி பலனுக்கேற்ப, அதாவது உங்கள் உழைப்புக்கேற்ப உயர்வு, பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவு வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் பயணம்னால டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில அசௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதுக்கு முடியாமல் நாள் இன்றைக்கி பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக போகிறது நல்லது. குடும்பத்தை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சில சுபகாரிய நிகழ்ச்சிகள் முன்னேற்றத்துக்காக குழப்பங்களும் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். துணை கூட கண்டிப்பாக இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் அதிகரிக்கிற செலவை பார்க்கும் போது கொஞ்சம் கவலையாக இருக்கிறது மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் களைப்போட ஓய்வு இல்லாமல் நாள் வந்து டென்ஷனும் பரபரப்பாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கிறப்போ ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே ரிலாக்ஸாக வச்சுக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதுசாக முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம், அது பிரச்சனையில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் செய்கிற செயல்களாக இருக்கட்டும், செய்கிற காரியங்களாக இருக்கட்டும், கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உற்சாகமாக உங்களை வச்சுருப்பீங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. உங்களோட கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு சுற்றி இருக்கிற சில பண பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை வந்து கூட வேலை செய்கிறவங்க பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமையை கேள்விக்குறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு முழு ஆதரவும் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற சுயநலமான போக்கு துணைக்கிட்ட உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது, யதார்த்தமாக பழகிறது, யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. அதுவும் கூடுதலான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் அதிகமான செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா விரயங்கள் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். கடன் வாங்குகிற மாதிரி வாய்ப்பு அமைது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கால் வலி இல்லை தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குளுமையான உணவுகளை இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்த்திங்கனாலே போதும், ஆரோக்கியம் ஓரளவுக்கு சீராகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி சிறந்த திட்டமிட்டு செய்கிற காரணங்கள்னால உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. அதே திட்டமிடாமல் செய்கிற காரியங்கள் தப்பான வகையில் போகிறதுக்கு தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. உங்களோட தன்னம்பிக்கை இன்றைக்கி குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது மூலிமா நல்ல ஒரு ஆறுதலும் மனசுக்கு தெம்பும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க வந்து இன்றைக்கி அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கீழே வேலை செய்கிறவங்க அவங்க பொறுப்போட இன்றைக்கி செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து வாங்குறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் அமைதியாக போகிறது நல்லது. உங்களோட செயலில் இன்றைக்கி வந்து பொறுமையோடு நீங்கள் செய்கிற செயல்கள் கொஞ்சம் நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்து பரிமாற்றத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைனா பேசும்போது வார்த்தைகளை தப்பாக பேசாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருந்தாலும் கூடுதலான செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. கடன் வாங்க நேர்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் கடன் வாங்காமல் உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் இருக்கிறனால ஒரு சில நேரங்களில் மன அழுத்தத்தோட காரணமாக உடல் பகுதியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறதோ உடற்பயிற்சி செய்கிறதோ இன்றைக்கி வந்து உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முற்போக்கான வளர்ச்சி இன்றைக்கி வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலனை எதிர்காலத்துக்குள்ள தேடித்தரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு உண்டாகிறதுக்கும் வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஈஸியான கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை பளிச்சிடுறதுனால பேரும் புகழும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை திறம்பட பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கூட இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து நண்பருடைய இல்லைன்னா உறவினருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு சந்தோஷத்தையும் ஒரு புரிதலையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்குறதும் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாகத்தான் இருக்கும், கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசை வந்து மகிழ்ச்சியோடவும் உற்சாகத்தோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்காலத்துக்காக இந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கோவிலில் பூஜை புனஸ்காரம் அந்த மாதிரி செய்கிறதுக்கோ இல்லைன்னா ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பும் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் தரும். இன்றைக்கி முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். உங்களோட காரியங்களில் சுப காரியங்கள்லேயோ சுப முயற்சிகள்லேயோ தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் நாளை வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் இன்றைக்கி பிரகாசிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஓய்வு இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற மாதிரி உங்கள் சிறந்த முறையில் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு நல்ல ஒரு பலனும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட துணையோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நாளில் ரெண்டு பேரும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தோடவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைக்காக கடன் வாங்குறது நல்ல ஒரு பயனாக இருக்கும், தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறதையே வச்சு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் ஆரோக்கியம் சிறப்பாகவே தான் இருக்கும். பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தாலே போதும். இன்றைக்கி நாள் இனிமையாகவே உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் முடிஞ்ச அளவுக்கு தடையும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் குழப்பிக்க வேண்டாம். வாழ்க்கையோட பாதை எப்படின்னு இருக்கிறது அப்படின்றத இன்றைக்கி உங்களுக்கு புரிய வைக்கிற நாளாக தான் இருக்கும். இறை வழிபாடு இல்லைன்னா ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா உங்களோட கவலைகளை மறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவையாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல அதே மாதிரி பண சம்மந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பதட்டம் இருக்கும். மனசும் வந்து ஒரு நிலை இல்லாமல் குழப்பத்தோடையே இருக்கிற மாதிரி இருக்குது. சரியாக அட்டவணையிட்டு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா தான் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சுயநல போக்கும் அதே மாதிரி குழப்பமும் மனசுக்கு பதட்டமான மனநிலையும் துணக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி நடந்துக்குவீங்க. கவனமாக முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை செலவழிக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படாமல் பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பரிசோதனை செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது நல்லதாக இருக்கும். நாள் முழுக்க அமைதியாகவும் பொறுமையாகவும் எப்படி இருக்கிறதுன்னு இன்றைக்கி செய்கிறது நல்லது. கண்டிப்பாக அமைதியாக இருக்கிறது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உற்சாகம் இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வீட்டில் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் இன்றைக்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வளர்ச்சி பாதிக்கப்படாமல் நாளை வந்து தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரும். இல்லைன்னா உங்களுக்கே உங்கள் மேலே அதிருப்தி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில இருக்குது துணையோட கசப்பான உணர்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நீங்கள் வந்து வெளிக்காட்டுற மாதிரி இருக்கும். துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நட்பான முறையில் இன்றைக்கி துணை கூட பழகிறது நல்லது. அப்படி நட்பு இல்லாமல் கடுகடுன்னு இருந்தீங்கன்னா தேவையில்லாத விவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகளை கட்டுப்படுத்துறது கஷ்டமாக இருக்குது. உங்களோட செலவுகள் கைமீறி போகிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கையில் பணம் குறைவாக தான் இருக்குது. இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு இந்த கிளைமேட்டிக் பிரச்சனைனால தலைவலி இல்லைன்னா சளி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற முயற்சிகள் எல்லாமே தடை இல்லாமல் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமாக வெளியூர் பயணங்கள் போகிற வாய்ப்பு அமையும். வீட்டில் பெண்கள் வந்து மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி இருக்குது. பெண்களால் உற்றார் உறவினர்கள் வரை அவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பாங்க. செலவுகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள். உங்களோட சிறந்த அணுகுமுறை மூலிமா உங்களோட திறமையை நிரூபிக்கிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வெளிப்படையாக பேசி உங்களோட காரியங்களை சாதிக்கிறதுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் மேலதிகாரிகளோட பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர்னு அதாவது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கிற மாதிரி இன்றைக்கி உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் நல்லா இருக்குது, செலவும் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உழைப்புக்கான ஊக்கத்தொகை உங்களுக்கு பண வரவை அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் மாற்று கருத்துக்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆன்மீகத்துக்கோ கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி கொஞ்சம் நல்ல பலன், ஆறுதலும் தரும், வெற்றிகளையும் தேடித்தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை சிறப்பானதாக கொண்டு போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. பசங்க வழியில் சின்ன சின்ன சலனங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற பெரிய முடிவுகளில் கவனமாக இருக்கிறது, சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலையில் புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பழைய கடன்கள் ஒரு சிலருக்கு வசூலாகிறதுக்கும் மகிழ்ச்சி தரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தத்துக்கு உகந்த நாளாக இருக்கும். சரியான அளவில் சரியான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நேரத்தில் முன்னாடியே செஞ்சு நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட்டு இன்றைக்கி நிறையவே இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உண்மையான அணுகுமுறை காரணமாக சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் நல்லா இருக்குது. செலவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுவும் செலவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயனுள்ள செலவுகளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை இனிமையாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக கொஞ்சம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி வந்து தவிர்க்கிறது முற்றிலும் நல்ல பலனை தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கவங்க கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் செய்கிற செயல்களில் பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களில் காரியங்களில் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட கொஞ்சம் பேசும்போது வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பலன் என்னென்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்ல பலன் தரும். நண்பர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை மெதுவாக செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலை செய்முறையை கொஞ்சம் திட்டமிட்டு செய்கிறது நல்லா பலன் தரும். நம்பிக்கையோடு உங்களோட வேலைகளை செய்கிறது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் இருக்கிற டென்ஷனையும் கலப்பையும் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவுகள் இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படும். கடன் வாங்க சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காய்ச்சல் இல்லைன்னா சளி போன்ற பாதிப்புகள் இருக்கும். குளுமையான பதார்த்தங்களையோ குளிர்மையான பொருட்களையோ சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக கூல்ட்ரிங்க்ஸை சாப்பிடாம இன்றைக்கி இருந்தீங்கனாலே போதும், காய்ச்சலும் சளியும் ஏற்படாமல் இருக்கும். ஆக மொத்தம் இந்த நாளில் சிந்திச்சு செயல்பட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர செய்திகள் நல்லாவே நிறையவே இருக்குது. எதிர்பார்த்த பலன்களை இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொன்பொருள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். அதே மாதிரி உங்களோட இனிமையான பேச்சினால் அடுத்தவங்களை திருப்தி அடையக்கூடிய வைக்கிற அளவுக்கு நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி உள்ளதை கொண்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களோட திறமைகளை வெளிக்காட்ட நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஒரு லாபமான பலன்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திறமையோடு செயல்படுறதுனால உங்களோட கஷ்டமான வேலைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சாலே போதும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட உணர்ச்சி வசப்படாமல் உணர்வுபூர்வமாக நடந்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் ஓரளவுக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணத்தை கொஞ்சம் நிர்வகிக்க கஷ்டமாக இருக்கும். வரவும் செலவும் பார்த்து பண்ணுறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லை, இருந்தாலும் பார்த்து கவனமாக கையாளுறது, சிகிச்சை பண்ணுறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து சரியான முறையில் கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு பசங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன மனசலனங்கள் கஷ்டங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகளை நீங்களே புரிஞ்சிக்கிற ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. அனுபவம் உள்ளவங்க கிட்ட இன்றைக்கி அறிவுரைகள் உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பத்துக்கேற்ப உங்களோட லட்சியத்தை அமைச்சு கொள்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட திட்டமிட்டு செய்கிற காரியங்களால் உங்களோட சிறப்பான பணி முறையில் பணியாற்றி மேலதிகாரிகளோட பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கஷ்டமான பணிகளையும் ஈஸியாக செய்கிறதுக்கு திட்டமிட்டு செய்வீங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் துணக்கூட கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து மாலையில் வெளியே போயிட்டு வரனால ரெண்டு பேருக்குள்ளேயும் உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது, சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களோட செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அது எதிர்காலத்துக்கான நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கடினமான உறுதியும் அதே மாதிரி நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் இந்த நாள் மீன ராசியை சாதாரணமாக இல்லாமல் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் சின்ன சின்ன வீடியோஸாக இருக்கும். அதுவும் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் எதிர்காலத்தில் லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சேனலை சரியாக முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.